நம்மோடு திரைக்கலைஞர் செயற்பாட்டாளர் கஸ்தூரி இணைந்திருக்கிறார். மேடம், நேற்றைய தினம் உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதிபதி உத்தரவு, அப்புறம் இன்றைக்கு இரண்டு நீதிபதிகள் அமர்வு, இப்போ மீண்டும் தனி நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் உத்தரவு என்று நீதிமன்றம் அடுத்தடுத்து உத்தரவுகளை பிறப்பித்திருக்கு. இப்போ உடனடியாக இன்றே தீபத்தை ஏற்றி நாளைக்கு காலைல பத்து மணிக்குள்ள அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் அந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதில் ஒரு உள்நோக்கத்தோடு செயல்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. என்ன உள்நோக்கத்தோடு அவர்கள் செயல்ப செயல்பட வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்கு?
இது உள்நோக்கத்தை தாண்டி இதெல்லாம் வந்து ஈகோ கிளாஷிங்க. அது எப்படி இந்துக்கள் வந்து நம்ம வந்து எவ்வளவு முயற்சி பண்ணி அவங்கள சப்போர்ட் பண்ணாலும் அவங்க கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டா நாம அவங்கள வந்து சாமி கும்பிட விட்டுருவோமா அப்படிங்கிற ஒரு ஈகோ கிளாஸ். அறநிலையத்துறை அமைச்சரா இருக்கிறவங்க கோயில நல்லா பார்க்கணும் அப்படின்னு பெருமை அடிச்சுக்கிறாரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் முருகன் மாநாடு நாங்க நடத்தணும்னு பெருமை அடிச்சுக்கிறாரு. ஆனா அவங்கள தவிர வேற யாராச்சும் ஏதாவது ஒரு ஆன்மீக செயலில் ஈடுபட்டுட்டா அவங்களுக்கு அது பிரச்சனை ஆயிடுது. இதுதான் உள்நோக்கம். இன்னொன்னு, திருப்பரங்குன்றத்துல ரொம்ப தெளிவா அந்த இஸ்லாமியர்களுடைய தர்கா, அந்த தர்காவை வந்து எல்லா முஸ்லிம்ஸும் வந்து வழிபடுறதே கிடையாது ஃபர்ஸ்ட். ஆனா இவங்க அதை வந்து ஒரு ஓட்டு இதுவா வச்சிருக்கிறாங்க. அங்க போய் முஸ்லிம் லீக் எம்பி போய் அங்க போய் பிரியாணி திங்கிறது அப்படிலாம். எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் டைம்ல எது பண்ணாலும் அது வந்து அவங்களுடைய ஒரு பிரிவினை பிரச்சாரத்துக்கு உதவியா இருக்கணும். இப்போ இந்துக்கும் முஸ்லிம்க்கும் அங்க வந்து கலவரத்தை மூட்டி விட்டா இஸ்லாமியர்கள் மேல பழிய போட்டு இந்து முஸ்லிம் மேல கலவரத்தை இது பண்ண, இப்ப அப்படித்தானே பண்ணிருக்காங்க. கேஸ்ல பிரச்சனை வரும், பிரச்சனை வரும், பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வருது? யாரால பிரச்சனை வருது? திமுக அரசாலதான் பிரச்சனை வருது. அறநிலையத்துறை செயல் நிர்வாகி தான் அங்க வந்து அப்பீல் போடுறாரு இல்லைங்களா? உள்நோக்கம் மிக மிக பெரிய ஒரு ஒரு வன்மமும் உள்நோக்கமும் கூடிய செயல்தான் திமுக அரசுடைய இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்குறது. கேட்டா உடனே இந்துத்துவ அமைப்புகள் வந்து அதை வந்து ஊதி பெருசாக்குறாங்க. இல்ல, இந்த விஷயத்த பிரச்சனை ஆக்குனது முதல்லயும் இவன் திமுக அரசும் அவங்களோட கூட்டாளிங்களும் தான். இப்பவும் அவங்கதான். தெய்வம் ஏத்துன்னு சொன்னா நேரடியா போய் சந்தோஷமா ஏத்த வேண்டியது தானேங்க. அதுக்கு அப்பீல் போறது என்ன, அப்புறம் நீதிமன்ற அவமதிப்பு பண்றது என்ன? யாரு இந்த விஷயத்த பெரிய பிரச்சனை ஆக்குனது? மக்களா இல்ல முஸ்லிம் சகோதரர்களா? யாருமே எதுவுமே சொல்லியே. அங்க தீபம் ஏத்துறது இன்னைக்கு இப்ப ஏத்த போறாங்க, என்ன பிரச்சனை வந்துட போகுது? அப்படியே பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனைய வந்து சமாளிக்கிறதுக்கு கூட இந்த அரசுக்கு வக்கில்லையா?
இப்போ என்ன பிரச்சனை வந்துட போது, யார் பிரச்சனை பண்ணிட போறாங்கன்னு நீங்க கேள்வியை முன்வைக்கிறீங்க. ஆனா அந்த மதுரையினுடைய எம்பி மக்களவை உறுப்பினர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெங்கடேசன் கார்த்திகை தீபத்தை முன் வச்சு ஒரு கலவர தீபத்தை ஏற்ற பார்க்குறாங்கன்னு சொல்றாரு ஒன்று. அதே போல திமுகவுடைய கூட்டணி கட்சியாக இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர், அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனையே அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க, அவரை பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்களே.
ஆஹ் அவங்க அப்படிதாங்க சொல்லுவாங்க. ஜி ஆர் சுவாமிநாதன் நடுநிலையா இருக்கிறாரு, அவர் வந்து திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கல, விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த விதத்திலும் அவர் லாபகரமா இல்ல. அந்த மாதிரி நேர்மையான நீதிபதிகள் எங்க இருந்தாலும் இவங்களுக்கு வந்து வலிக்கத்தாங்க செய்யும். இந்த மாதிரி இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான முருக பக்தர்களுக்கு மனசுல சந்தோஷத்தையும் வயிற்றுல பாலையும் ஊத்தி இருக்கிறாரு நீதிபதி ஜி ஆர் எஸ் அவர்கள். அவரை எப்படி பிடிக்கும் இவங்களுக்கு? பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்னு சொல்றத நான் சொல்றேன். எப்படி தெரியுமா இருக்குது, நமக்கு பிடிக்காதவங்களை நம்ம வந்து மறைமுகமா மிரட்டுவோம் தெரியுமா? இந்தா பாரு, நீ இதையெல்லாம் நினைக்க கூட நினைக்காத, அப்புறம் உனக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு மிரட்டுவோம் தெரியுமா? அப்படிப்பட்ட மிரட்டலா தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பிரச்சனை எங்க இருந்து வரும்? நாங்க தான் பண்ணுவோம் பிரச்சனைய. எது அப்படித்தானே பிரச்சனை வரும். நீங்க நீங்க தீபத்தை ஏத்திட்டா முருக பக்தர்களுக்கு பிரச்சனை வரும். எங்க பிரச்சனை வரும்னா எங்க இருந்து வரும்? எங்க இருந்து வரும் சொல்லுங்க. இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்து அந்த பிரச்சனை வரும் நீங்க சொல்றீங்களா? இந்த அரசை நான் நேரடியா கேக்குறேன். இல்ல இல்ல, அப்ப யார்கிட்ட இருந்து வரும்? அறநிலையத்துறையில இருந்து பிரச்சனை வரும், போலீஸ்ல இருந்து பிரச்சனை வரும், அரசு தரப்புல இருந்து பிரச்சனை வரும். சொல்லுங்க, ஒத்துக்குங்க. எங்க இருந்து பிரச்சனை வரும்? உடனே இப்ப அந்த இந்த தீர்ப்ப இந்த கேள்வியை கேட்டா உடனே நீதிபதி பதவி விலகணும், மோடி பதவி விலகணும்னு இன்னும் கேட்கலையா அவங்க? அது கூட சொல்லுவாங்களே.
நன்றி கஸ்தூரி, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
thirteen years of trust, a revolution of gratitude, one hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.